Welcome back to my channel. இன்னையிலிருந்து அஞ்சு நாள், என்னைக்கு வர? சண்டே வர. இன்னைக்கு தேதி என்ன? இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று. இந்த அஞ்சு நாள் வந்து நீங்கள் எங்கே போகணும்? அக்செப்ட் அண்டு ஜாயின் கொடுத்தவங்க காலேஜுகளை போய் ஜாயின் பண்ணணும். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க வந்து டிஎஃப்சி சென்டரில் போய் உங்கள் original certificates, first graduate and B M S இருந்தால் நீங்கள் எதுவும் பே பண்ண வேணாம். செகண்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நீங்கள் இருபத்தஞ்சாயிரரூவா அங்கே பே பண்ணணும். இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா பேஸ்ட் ஆன் உங்கள் காலேஜ் அண்டு என்பிஏ குரூப்பை பொறுத்து. இந்த அஞ்சு நாள் மறந்துடாதீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ரைட். நேற்று காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் என்னன்னா, ரொம்ப மோசமான காலேஜ் இருந்தால் நீங்கள் சேர வேணாம், தேர்ட் கிரேட் காலேஜஸ் எல்லாம் வந்து நீங்கள் சேர வேணாம்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் வந்து last year two thousand twenty த்ரீல அட்மிஷன் ஆன காலேஜோட அட்மிஷன் பர்சன்டேஜ் வந்து ஒரு பிடிஎஃப் வச்சேன், கமெண்ட்லேயே வச்சுருந்தேன். எனக்கு என்னன்னா, இதே பிடிஎஃப் வந்து நான் ஒரு ஏழு எட்டு தடவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சேன். அதாவது நீங்கள் டாப் லாஸ்ட் இயர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் ஆகாத காலேஜு, போன வருஷம் வந்து சீட் அதிகமான ஃபில் ஆன காலேஜஸ்ஸு, இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது போன வருஷம் அதிகமாக ஃபில் ஆன காலேஜ், இந்த மாதிரி அதே பிடிஎஃப்பை வந்து நான் ஏழு எட்டு தடவை வச்சேன். அப்போலாம் வந்து யாருமே அதிகமாக டவுன்லோட் பண்ணலை, அதிகமாக வந்து இது பண்ணலை. ஒரு நல்ல காலேஜில் சேருங்க, மோசமான காலேஜில் சேராதீங்கன்னு சொன்ன பிறகு இன்னைக்கு என் பிடிஎஃப் அத்தனை பேர் டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க. பண்ணி வந்து நிறைய பேர் வந்து அந்த காலேஜோட ரேங்கை கம்பேர் பண்ணியிருக்கீங்க, அந்த காலேஜை போய் வந்து நேரில் போய் விசிட் பண்ணியிருக்கீங்க. நேற்று நைட்டு வந்து ஒரு ஏழு எட்டு ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த காலேஜை ரேங்கை பார்த்தோம், நேரில் போய் பார்த்தோம்னா அந்த காலேஜ் வந்து அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இல்லை சார், அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து டிக்ளைன் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருக்கோம், இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. இது எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதே பிடிஎஃப் தான் வந்து நம்ம ஏழு எட்டு தடவை வச்சோம். அப்போலாம் வந்து யாருக்குமே அந்த ஒரு இது இல்லைன்னு, நீங்கள் ஒரு நல்ல காலேஜில் போய் சேராதீங்க, இந்த இதை கம்பேர் பண்ணுங்க நெகட்டிவாக சொன்னோம்னா அப்போ மட்டும்தான் எல்லாரும் என்ன சொன்னாங்க, இத்தனை நாள் வந்து நல்ல நல்ல காலேஜாக இருக்கு, இந்த லிஸ்ட்டை பார்த்து நல்ல காலேஜாக போய் சேருங்கன்னு சொன்னால் யாருமே அதிகமாக பிடிஎஃப் பண் டவுன்லோட் பண்ணலை. ஆனால் மோசமான காலேஜில் சேராதீங்கன்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அத்தனை பேர் டவுன்லோட் பண்ணுறீங்க. ரைட், நல்ல விஷயம்தான். இப்போ வந்து நான் எதுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, இன்னும் கூட வந்து உங்களுக்கு அஞ்சு நாள் டைம் இருக்கு. இந்த அஞ்சு நாள்ல வந்து நிறைய பேர் வந்து accept and upward, accept and join கொடுத்துருப்பீங்களே. இப்போ கொஞ்சம் வந்து சுமாரான காலேஜில் இருந்தீங்கன்னா நீங்க அந்த காலேஜை போய் விசிட் பண்ணுங்க. அந்த காலேஜில் விசிட் பண்ணிட்டு அந்த காலேஜில் வந்து ஜாயின் பண்ற மாதிரி போகாதீங்க. முதல்ல வந்து அந்த காலேஜில் விசிட் பண்ணிட்டு அந்த காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்டை இன்ட்ராக்ட் பண்ணுங்க. அது பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கே போனாவே உங்களுக்கு ஹாலிஸ்டிக் எஃபெக்ட் கிடைக்கும். அங்கே போனாவே வந்து உங்களுக்கு இந்த காலேஜ் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியும். அதை நல்லபடியாக விசிட் பண்ணி அந்த காலேஜில் வந்து ஒரு சுமாரான காலேஜில் அட்மிஷன் போடலாமா, இங்கே வாங்க சைன் பண்ணுங்க கூப்பிடுவாங்க. இல்லை சார் வந்து இப்போ நாங்கள் எதுவுமே கொண்டு வரல, காலேஜை பார்த்துட்டு போய் நாங்கள் நாளைக்கு வரோன்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஏன்னா ஓரளவு உங்களுக்கு காலேஜ் பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்கு, பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ஓரளவு உங்களுக்கு டிஸ்சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துருங்க. அதே மாதிரி வந்து டிஎஃப்சி சென்டர் போகிறவங்களும் இந்த அஞ்சு நாளுக்குள்ள வந்து உங்களுக்கே தெரியும், முன்னாடி இருக்கிற காலேஜஸ் வந்து எனக்கு கிடைக்கும் கிடைக்காது, போக சுமாரான காலேஜஸ் இருக்கு அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா மொதல் ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் வந்து வேற ஏதாவது மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் வந்து ஒரு ஒரு உங்களுடைய பட்ஜெட்டுக்கு கிடைக்குதான்னு முதல்ல பாருங்க. ஏன்னா உங்களுடைய ஃபீஸ் கட்டுற சக்தி, நீங்க எஃப்ஜி எல்லாமே நீங்க பார்த்துட்டு நீங்க என்ன செய்யறீங்க, அந்த காலேஜை விசிட் பண்ணி ஓரளவு வந்து உங்களால ஃபீஸ் அஃபோர்டபுள் பண்ண முடியுதான்னு பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா வந்து ஒரு காலேஜில் வந்து மேனேஜ்மெண்ட் சீட் எடுக்கிறது தப்பு கிடையாது. இந்த நேரத்தில் மோசமான காலேஜோட ஒரு மேனேஜ்மெண்ட்ல போகிறது தப்பு இல்லை, வித்தவுட் டொனேஷன் அண்டு ஒரு ஒரு காலேஜ் ஸ்டாண்டர்டாக இருந்துச்சுன்னா. அப்படி சேம் டைம் வந்து நீங்கள் அஞ்சாவது நாள் கூட வந்து டிஎஃப்சி போய்க்கலாம். இதெல்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்கு எதுவும் திருப்தி இது இல்லை, நீங்கள் அக்செப்ட் பண்ண அப்போர்ட் போட்டுட்டு இந்த காலேஜை நீங்கள் விசிட் பண்ணீங்களே, அந்த விசிட் பண்ண காலேஜில் வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் மேனேஜ்மெண்ட் ஜாயின் பண்ணீங்க, டிஎஃப்சிக்கு போக வேணாம். இல்லை அக்செப்ட் பண்ண அப்போர்ட்டில் ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து டிஎஃப்சியில் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த அஞ்சு நாள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. நீங்கள் மொதல் நாளே டிஎஃப்சி சென்டருக்கோ மொதல் நாளோ காலேஜில் போயின்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் டைலமாவில் இருந்தீங்கன்னா நியர் அபவுட் உங்கள் ஜோன் காலேஜஸ் எது எது பாசிபிள் இருக்குது, எது எது லோ லெவலில் இருக்குது, எவ்வளோ ஒரு ஒரு நல்ல காலேஜாக இருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு நாலு நாள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு பாசிபிள் தான் ஜாயின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே செட் ஆகலைன்னா அஞ்சாவது நாள் வந்து அந்த காலேஜை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஎஃப்சி சென்டர் போகிறவங்களும் இதே தான், ஒரு மூணு நாலு நாள் வந்து நீங்கள் வந்து வேற ஏதாவது காலேஜஸ் இருக்கான்னு பாருங்க.
அப்படி இல்லைன்னா வந்து டிஎஃப்சியில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சொல்ல போகிறது மெயினாக செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்டு. இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் ஜென்ரல்லையும் அக்செப்ட் பண்ணியிருப்பீங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் அக்செப்ட் பண்ணியிருப்பீங்க. ஜென்ரல்லேருந்து ஒரு ஒரு நல்ல காலேஜ் இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரை வந்து எப்படியாவது அதுக்கு ஜாயின் பண்ண முயற்சி பண்ணுங்க. இல்லை சார் நம்ம ஃபைனான்சியல் ரொம்ப இது என்னால் சேர முடியாதுன்னா நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து சப்ளிமெண்ட்ரியில் போனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜஸ் இருக்காது. ஒரு ஆப்ஷன் ஒன்றுமா ட்ரை பண்ணலாம். எம்பிசி கம்யூனிட்டி இருக்கிறவங்களாம் சவுத்தில் வந்தீங்கன்னா எம்பிசி சீட் மேபி காலியாக இருக்கலாம். அதே மாதிரி பிசி கம்யூனிட்டிக்காரவங்க வந்து நார்த் சைடு எம்பிசி இருக்கிற ஏரியாஸ் அந்த நார்த் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. இது ஆரிஜினோட பொலிட்டிக்கலாக பேஸ் பண்ணி நீங்கள் இப்படியும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இன்னொரு ஒரு ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். அதே மாதிரி வந்து மாதம் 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 உங்களுக்கு என்ன வரும், ஆயிரம் ரூபாய் வரும். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்டக்க உங்களுக்கு வந்துடும். அதை வச்சு வந்து நீங்கள் முடிஞ்ச வரை வந்து என்ன செய்கிறீங்கன்னா ஓரளவு வந்து ஒரு மாடரேட் காலேஜில் வந்து நீங்கள் சேருங்க. ரொம்ப மோசமான காலேஜஸில் சேராமல் ஓரளவு மாடரேட் காலேஜஸ் ஒரு இப்போ நானூறு நானூற்றி இருபதாயிரம் ரேஞ்சில் காலேஜஸில் சேர்றதுக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றி பத்து அந்த ரேஞ்சுக்குள்ளே காலேஜில் சேர்றது பெட்டர். ரொம்ப லோயர் லெவல் காலேஜுக்கு போகாமல் வந்து ஒரு மாடரேட் காலேஜுக்குள்ளே வந்து சேர்றது பெட்டர். அந்த மாதிரி காலேஜஸில் சீட்ஸ் அவைலபிள் இருக்கும், சப்ளிமெண்ட்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா? ஸோ அதனால வந்து இதுலேயும் நீ இல்லாட்டினா சப்ளிமெண்ட்லேயும் கிடைக்கலாம். அந்த சப்ளிமெண்ட்டில் எடுக்கும்போது அந்த காலேஜில் ஃபீஸை பேசுங்க. சார் எங்களால் கட்ட முடியாது, நாங்கள் ஃபீஸை வந்து டிவைட் பண்ணி கட்டுறோம், எஃப்ஜியும் இந்த மாதம் மாதம் ஆயிரரூவா உங்களுக்கு கொடுத்துறோம், அதை வச்சு வந்து நீங்கள் சீட் கொடுக்க முடியுமா, ஹாஸ்டல் வந்து எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் மினிமம் சொல்லி கேட்டு பாருங்கள். அப்படி ஒரு சில காலேஜ் மேனேஜ்மெண்ட்ஸும் ரெடியாக இருக்காங்க. நான் வந்து ஒரு ரிக்வஸ்டாகவே கேட்டுக்கிறேன். இப்போ நிறைய காலேஜஸ் வந்து ஒரு மாடரேட் காலேஜில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நூற்றி அறுபதுக்கு மேலே வந்து டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீ, நூற்றி எண்பதுக்கு மேலே ஃபுல் ஃப்ரீன்னு சொல்லி நிறைய காலேஜஸ் வந்து த்ரூ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஆஃபர் பண்ணீங்களே. ஒன் எயிட்டிக்கு மேலே வந்து ஃப்ரீ, ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே fifty percent free, seventy five percent free, one ஃபார்ட்டிக்கு மேலே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டியூஷன் ஃபீஸ் சொன்ன மேனேஜ்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சேரிட்டியாக நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. அப்படியே அதே பண்ணுற மேனேஜ்மெண்ட் இந்த வீடியோ பார்க்குற ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் நீங்கள் என்ன செய்யலாம்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல நல்ல காலேஜ் கிடைக்காம சப்போர்ட்டிவாக ஏங்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, நீங்கள் எஃப்ஜி அமௌண்ட் உங்களுக்கு வந்துட போகுது. அந்த எஃப்ஜி அமௌண்ட்டும் நீங்கள் அதை மட்டும் வாங்கிட்டு ஹாஸ்டலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு, ஏன்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரும், ஒரு மினிமம் அமௌண்ட்டாக போட்டு நீங்கள் ரூம் ரெண்ட்டை மைனஸ் பண்ணி முடிஞ்ச வரை வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உங்கள் காலேஜ் அட்மிஷனுக்காக வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட்டி இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் ஃபீஸ் வேவர் கொடுக்குற மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி வந்து உண்மையிலே செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து எக்கனாமிக்கலை வீக் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இதுதான் வந்து உண்மையான நீங்கள் வந்து சேரிட்டியாக வந்து நீங்கள் பண்ணுறது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணது ஒரு ஹை கட் ஆஃப் வந்து உங்கள் காலேஜில் வந்தாங்கன்னா உங்கள் காலேஜோட விளம்பரத்தில் போடுறதுக்காக நான் அது பண்ணது, அதை நான் தப்பாக சொல்லலை. பட் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து எஃப்ஜி அமௌண்ட் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ரூமில் பண்ணிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களால வந்து மினிமமாக அதுவும் அந்த மெஸ் பில்லையும் எவ்வளோ நீங்கள் டிவைடிங் சிஸ்டமாக நீங்கள் பண்ணி வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை தரம் முன்னேறும். இதை பார்க்குற ஒரு மேனேஜ்மெண்ட்டாவது வந்து பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி நான் அஃபோர்டபுள் பண்ண ரெடியாக இருக்கீங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட் வந்து தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் இதுவரை வந்து நான் எந்த காலேஜையும் என் வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நான் இதுவரை வந்து எந்த காலேஜையும் வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணதே கிடையாது. இந்த காலேஜ் நல்லா இருக்கும், அந்த காலேஜ் இதெல்லாம் மேக்ஸிமம் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த மாதிரி வந்து முன் வர்ற காலேஜஸை வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அந்த காலேஜ் வந்து நீங்கள் பெரிய காலேஜாக இருந்தாலும் சரி, சின்ன லெவல் காலேஜாக இருந்தாலும் சரி, மிட் லெவல் காலேஜ் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வந்து எந்த காலேஜ் வந்து இந்த மாதிரி பண்ண ரெடியாக இருக்கீங்களோ தைரியமாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Nine eight four two three seven six eight double two. அந்த காலேஜை வந்து நான் வந்து வீடியோவாக போடுறேன். போட்டு வந்து இந்த மாதிரி காலேஜஸ் வந்து நீங்கள் எஃப்ஜி வாங்கிட்டு டிவைடிங் சிஸ்டத்தில் வந்து மெஸ் பில் கொடுக்க ரெடியாக இருக்காங்க, ரூம் ரெண்ட் இல்லாமல் சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் வந்து என் சேனலில் வந்து உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் சொல்கிறீங்களே, மேபி அது ப்ரொமோஷனாக கூட வச்சுக்கோங்க. ஒரு ஏழை மாணவனுக்கு நீங்கள் ஒரு கல்வி கொடுக்குறீங்கன்னா நான் என் கொள்கையை விட்டுட்டு ப்ரொமோஷன் பண்ண ரெடியாக இருக்கேன். அப்படி இருக்கிற மேனேஜ்மெண்ட் யாராவது வந்து என்னை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக அதை பற்றி வந்து சொல்ல ரெடியாக இருக்கேன். இதை பார்க்குற மேனேஜ்மெண்ட் யாராவது வந்து கண்டிப்பாக வந்து என் ஃபோன் வரும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மி. இதை பார்த்துட்டு யாராவது ஷேர் பண்ணி ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு ரீச் ஆச்சுன்னா அந்த மேனேஜ்மெண்ட் எனக்கு கால் பண்ணிங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட்டோட காலேஜ், அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற any college managements please consider. Seven point five ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல காலேஜ் இல்லாமல் இருக்கீங்க இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னது, மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை என்னது, like, comment, share, subscribe. Bye.